ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பாப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுலேருந்து பாப்பாக்கே ஒரே ஜோரம். நம்ம நீங்கள் MGM vlog பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். MGM போனோன்னா அங்கே ஸ்விம்மிங் பூல்ல ஒரு 2 மணி நேரம் அப்படி குளிச்சாங்கன்னா, அதே தண்ணி மாறி மாறி, அப்புறமா தண்ணி எல்லாம் வெயில் கொஞ்சம் தண்ணி ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சோன்னா, அதுக்கு இப்போதான் அந்த அதெல்லாம் எல்லாம் காட்டுது. இப்போதான் பாருங்க பாப்பாக்கு. என்னம்மா ஆகுது? பாவமாக இருக்கு. இப்படி இருக்கு. நேற்றுலேருந்து ஒன்றுமே சாப்பிடல. அப்புறமா நான் நேற்று நைட்டு எப்படி பயந்துட்டோமா தெரியுமா? காலையிலேருந்து கொஞ்சம் ஜுரம் தான் இருந்துச்சு. அப்படியே நைட்டு தூங்க எல்லாரும் தூங்கிட்டாங்க. அப்போ டைம் 12, 2 மணி ஆகும். ஆனால் 12 மணிக்கு ஒரு வாட்டி அப்படியே தூக்கத்தில் மணி ஜுரம் எவ்வளோ அப்படி கொதிக்குது, தலையெல்லாம் கொதிக்குது. அந்த மாதிரி டைம்ல அப்படியே தூங்கிட்டாரு. அப்புறமா ஏஞ்சி அப்படியே ஸ்பீடாக பேசிட்டு இருக்கேன். நம்ம குயின்ஸ்லேண்ட் போகலாமே, என் பர்த்டேக்கு அங்கே போகலாமே, நான் ஜோம்பி வீட்டுக்கு போனால் என்ன என்ன பேசுது அப்படின்னு எனக்கு பயமாக இருக்கு. அப்புறம் சரி ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு பேசி பேசி தூங்கிச்சு. கொஞ்சம் ஈர துணியில் அப்படியே தொடிச்சிட்டா, தொடிச்சிட்டு உடனே அப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கிச்சு. அப்புறமா அவ அப்பா இல்லை, வேலைக்கு போயிருந்தாங்க. நைட்டு அவங்களே வந்தாங்க. அப்புறம் 1:30 மணிக்கு அவங்களே வந்தாங்க. 1:30 மணிக்கு வந்து என்னது படுத்தாங்க. அதுக்குள்ளே எழுஞ்சிச்சு. 2 மணிக்கு அது இது எழுஞ்சிச்சு. அப்படி கொதிக்குது. அந்த டைமில் கூட அப்படி பேசிட்டே இருக்கு. நம்ம ஃப்ளைட்டில் போகலாமே, நாங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தோம், பேய் வீட்டுக்கு போனோம். ஏம்மா அந்த தாத்தாக்கு காசு கொடுத்தா, எதுக்கும்மா கொடுத்தா, என்னம்மா அப்படி உளறுது அப்படின்னு எனக்கு பயமாக இருக்கு. என்னடா அவங்க அப்பா கூட பயந்துட்டாங்க, என்னடா இந்த மாதிரி ஆகுது பாப்பாக்கு, என்னடா என்ன என்ன பேசுது அப்படின்னு. இந்த அப்புறம் சரிம்மா வா கொஞ்சம் தைலம் தடவுறா அப்படி. வேணாம் எனக்கு வேணாம். சரி கொஞ்சம் தண்ணி ஈரோ தண்ணி துணியில் கொஞ்சம் தொடச்சி விடலா அப்படின்னா, வேணாம் எனக்கு பயமாக இருக்கு பயமாக இருக்கு அப்படி சொல்லி சொல்லி அழுவுது. அப்புறமா கொஞ்ச நேரம் பேசி பேசி, ஆமாம் நான் அதை கொடுத்தேன் அந்த தாத்தா சாப்பிட்லன்னா அவ என்ன கொஸ்டின் கேட்குது, அதில் நம்ம பதில் எல்லாம் சொல்லிட்டோம். அந்த டைமில் நான் வீடியோ என்ன எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பயமாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப அந்த மாதிரியெல்லாம் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு பிடிக்கல. சரி கஷ்டத்தில் கூட எல்லாரும் தான் வீடியோ போடுறாங்க. ஆமாம் கஷ்டம் இருக்கும், பசங்க இல்லை வீட்டில் யாரை கஷ்டப்பட்டுட்டே இருக்கோ அவங்கள வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் எனக்கு பிடிக்காது. சரி அதுக்கு தான் நான் வீடியோ எடுக்கல. இப்போ பாருங்க, காலையில் சாப்பிடல, காலையில் எழுஞ்சி சாப்பிடல. 2 மணி 2:30 மணி வரைக்கும் அப்படி பேசிட்டே இருந்துச்சு. அண்ணாக்கு விட்டுட்டு வந்துட்டோம். அண்ணா அங்கே தான் பார்த்துருக்கேன். அண்ணா இல்லையே, அண்ணாக்கு விட்டுட்டு வந்துட்டோம். நம்ம தனியாக தான் போயிட்டோம். நம்ம ட்ரெயினில் போகலாமா, இல்லை ஃப்ளைட்டில் போகலாமா, இல்லை என் பர்த்டேக்கு கூட அங்கே போகலாமா, என்னென்ன பேசுது அப்படி.
ஜோம்பி வீடுக்கு போகலாமா அந்த மாதிரி தான் பேசுது. அப்புறமா கொஞ்சம் அவ அப்பா கொஞ்ச நேரம் ஆமாம்மா போகல எல்லாம் பண்ணுவா, எல்லாரும் பேசிகிட்டே இருந்தோம். அப்புறமா அவ அப்பா கொஞ்சம் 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 அப்படியே தொடச்சி விட்டாங்க. அப்புறமா தான் கொஞ்சம் நேரம் தூங்கிச்சு. 3 மணிக்கு தூங்கியிருக்கேன். அது கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நான் ஏஞ்சிட்டேன். ஏஞ்சிட்டு தம்பி ஸ்கூல் கிளம்பிச்சு. ஸ்கூல் இப்போ அவ அப்பா விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு இப்போ போகலாம். இங்கே சென்னை நகர், நம்ம இங்கே இருக்கேன்னா சென்னை நகர் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். பேபி எப்போவுமே பாப்பாக்கு பேபி ஹாஸ்பிட்டலுக்கு தான், பேபி ஹாஸ்பிட்டலில் பிறந்தான்னா அதுக்கு பேபி ஹாஸ்பிட்டல் தான் நம்ம எப்போவுமே கூட்டின்னு போகிறோம். இந்த பட்டி வானா இங்கே தான் ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம், இங்கே கூட அதே கவர்மெண்ட் தான், அதே தான், சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சென்னை நகர் போகிறோம். அங்கே போயிட்டு பாப்பாக்கு என்ன ஆகுது, என்ன மாத்திரை கொடுக்குறாங்க எல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன், காட்டுவேன். பாருங்கள் எப்படி பாவமாக இருக்கு பாருங்கள், சாப்பிடவே இல்லை, நேற்றுலேருந்து ஒன்றுமே சாப்பிடல. என்னம்மா ஆகுது? ஜுரம் அடிக்குதா? எப்படி பேசும், வீடியோ எடுத்தா உடனே எப்படி பேசும் அப்படி. இப்போ பாருங்க எப்படி ஆயிருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். நான் வீட்டுக்காரர் வண்டி தொடிக்கிறாங்க. தொடிச்சிட்டு நம்ம கிளம்பலாம். ஹாஸ்பிட்டல் போய் என்ன சொல்கிறாங்க, என்ன இருக்குன்னு. கொஞ்சம் சாத்துக்குடி ஜூஸ் வாங்கி பாப்பாவுக்கு கொடுக்கலாம், குடிக்கட்டும். எனர்ஜி இல்லைன்னா சுத்தமாக சாப்பிட மாட்டேது. கஞ்சி செஞ்சு கொடுத்தா சாப்பிடல, துப்பிச்சு அப்படி. அதுக்கே சரி ஜூஸ் ஒன்று வாங்கி கொடுக்கலாம், குடிக்கட்டும் அப்படி சொல்லி போகிறோம். இப்போ ரெடி ஆகிட்டோம், வாங்க போகலாம். போகலாம். இப்போ வண்டி இங்கே தான் நிற்குது.
இது போட்டேன் ஒரு லெவல் ஆயிடுச்சு.
ஜூஸ் பாட்டில் கையில் கொடுத்துருக்கு, ஜூஸ் வாங்க.
சென்னையில தான் சிஸ்டருக்கு. அது வேணா கமெண்ட் போடுறி, மீட்டப் பண்ணலாம். சென்னையில தானே இருக்கு, கை வைக்கணும் போலயே இருக்கு. ரோட்ல போய் என்ட்ரி போட்டு சொல்லு, இந்த மாதிரி இருக்கு, நேற்றுல இருந்து கண்ணில் தண்ணி வருது, ஜுரம் இருக்கு, ரொம்ப சூடு இருக்கு, நைட்ல பெனால்ட்ரா ஓவரா, நைட்டு எழுந்து உட்காந்து பேசினே இருக்கிறா ரொம்ப நேரம்.
ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு.
ஓபி நம்பர் போடணும், பாப்பா வெயிட் பண்ணணும், எதுக்கு நிற்கிற? பாப்பா பார்க்கணுமா? பார்க்கணுன்னா பாருங்க, இல்லை நல்லா இருக்குன்னா போகலாம்.
பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போகலாம். மாத்திரை பாராசிட்டமால் தான் கொடுத்தாங்க, வேற ஒன்றும் கொடுக்கல. பாருங்க, நல்லா மாற்றிட்டாங்க. முன்னாடி எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ எல்லாம் சூப்பராக பண்ணிட்டாங்க. சென்னை நகர் எல்லாம் ஹிந்திக்காரர் தான் டாக்டராக இருக்காங்க. பெரிய பெரிய பில்டிங் ஃபுல்லாக புதுசாக கட்டியிருக்காங்க, சூப்பராக. பாப்பா பாரு. டெலிவரி இந்த பக்கம், இது டெலிவரி ரூம் இந்த பக்கம். முன்னாடி பாப்பா எல்லாம் பார்க்குறாங்க, செக்கப் பண்ணுறாங்க.
பார்த்து ரோடு கிராஸ் பண்ணு, வீடியோ எடுத்துன்னு அப்படியே வரேன்.
அதெல்லாம் பார்த்துருங்க. 2 நாள் போடணும். இது எல்லாம் கேட்கலன்னா வந்து பிளட் டெஸ்ட் பண்ணணும்.
மூஞ்சி படம் எப்படி இருக்கு?
அதான் மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
போட்டேன்னா நீ அப்படியே.
வேற ஒன்றும் மாத்திரை கொடுக்கல, பாராசிட்டமால் தான் கொடுத்தாங்க. கேட பயப்பட மாதிரி ஒன்றும் இல்லைண்ணா டாக்டரா. இல்லை இல்லை, அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. தண்ணி நிறையா கொடுங்க, அப்புறமா.
தண்ணி குடிச்சா.
கரை மார்க்கெட்.